அவர் சாதி பார்க்க ஆரம்பிப்பாங்க, அப்புறம் அவர் பணம் பார்க்க ஆரம்பிப்பாங்க, அவர் சாதியை பார்க்கலன்னு அடுத்து கிளப்பி விடுவாங்க. நீ இருந்தால் நான் ஒத்துக்க மாட்டேன், நான் இருந்தால் நீ ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லி அடுத்த மொழி பேசுகிறோன்னு இது வரைக்கும் 50 வருஷம் ஆள வச்சுக்கிட்டே இருக்கும். இந்து முஸ்லீம் பிரித்து பார்க்குற நீ தான் இந்த அரசியல் தான் மோசமானது. சனநாயக நாட்டில் உனக்கு குண்டு வச்சான்னு சொல்கிற, குண்டு வச்சதுக்கான பிடிக்கிறதுக்கான உனக்கு அதிகாரம் இருந்து இத்தனை வருஷம் நீ விசாரிச்சு ஏன் சரியான ஆட்களை கண்டுபிடிக்கல?
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க, குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்க. ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
Naam மீடியா நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம யாரை பார்க்க வந்திருக்கோம்னா, நாம் தமிழர் கட்சியிலிருந்து மாநில ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் இசை மதிவாணன் அவர்களை பார்க்க வந்திருக்கோம். அவங்க அவர்கிட்ட சில கேள்வியை கேட்க வேண்டியிருக்கு, அவர்கிட்ட கேட்போம். அண்ணன் வணக்கம்.
வணக்கம்.
அண்ணா, இப்போ அவங்க கடந்த சில காலங்களா கேரளாவில் வந்து மருத்துவ கழிவுகள் வந்து கொட்டிகிட்டு இருக்காங்க. அது ரொம்ப நாளாகவே கொட்டிகிட்டு இருக்காங்க. அது இப்போ கொஞ்ச நாளாக சமூக வலைதளங்களில் வந்ததுக்கப்புறம் இப்போ அரசு ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கு. ரெண்டாம் நேட்டி கேரளாக்கே திருப்பி அனுப்புகிற மாதிரி அரசு சொல்லியிருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்து?
இல்லை, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ நிறைய ஆண்டுகள் அது நடந்தாலும் கூட இப்போ சௌகரியமாக அந்த மழை காலங்களில் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அதை கொண்டு வர ஏதாவது ஒரு இடங்களை பார்க்க, அது தனியார் இடமா அரசு இடமோ புறம்போக்கு இடமா பார்த்து அதை கொட்டை தீய வைக்க அப்படின்ற. இதுக்கு தமிழ்நாட்டில் சில புரோக்கர்களும் இருக்காங்க. இந்த இடத்துல வந்து கொட்டலாம் அப்படிங்கிற அளவுக்கு புரோக்கர்களும் இருந்தாங்க. இப்போ இந்த இப்போ சமீபத்தில் பெஞ்ச மழைக்காலம் இருந்ததுல பெஞ்சல் புயல் அந்த நேரங்களில் தீய வைக்க முடியாமல் கொஞ்சம் பொருட்கள் மாட்டிக்கிச்சு அந்த கழிவு. அதன் அடிப்படையில் தான் அது ஒரு விஸ்வரூபமாக எடுத்து நாம் தமிழர் கட்சி தான் மிகப்பெரிய அளவில் பேசுபொருளாக இது வலைதளங்களை கொண்டு வந்தது. அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா நிறைய பேர் இன்றைக்கி வந்து நாங்கள் பேசுனதுனால நீங்கள் பேசுனாலும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட ஒரு 13 நாளாக இதுக்காக வந்து போராட்டம் நடத்தி பசுமை தீர்ப்பாயம் போயிருக்காங்க, மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய டீனை போய் பார்க்குறாங்க, மாவட்ட ஆட்சித்தலைவரை பார்க்குறாங்க, மாவட்ட காவல் கண்காணிப்பாளரை பார்க்குறாங்க, நாங்குநேரில் இருக்கக்கூடிய சுத்திகரிப்பு நிலையத்தில் போய் பேசுகிறாங்க. இப்படி தொடர்ச்சியாக பேசி அப்படி இருந்தும் கேரளா அரசு வந்து அதை எடுக்கிறதுக்கான முயற்சி எடுக்காமல் இங்கேயே சுத்திகரிக்கணும்னு சொல்லும்போது அப்பயும் நாம் தமிழர் கட்சியாக எதிர்ப்பு தெரிவிச்சு, இது உங்கள் கழிவு, அதை ஏன் இடத்துல சுத்திகரிப்பு பண்ண வேண்டிய எனக்கு அவசியம் ஒன்று இருக்குது, இங்கே இருக்கிற அரசு மருத்துவமனையில் இருக்கிறதே கழிவு தனியாக கொட்டக்கூடாது, வெளியில் கொட்டக்கூடாதுன்னு அவங்க கொட்டினதை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற திருப்பி போராட்டம் நடத்தி இப்போ அதன் அடிப்படையில் தான் கேரளாவிலிருந்து அந்த மருத்துவ குழுக்களை வர வச்சு இங்கே வந்து வண்டி அவங்களே வண்டிகளும் கொண்டு வந்து அவங்க நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், அவங்க மேலே தவறு இல்லை, இது சாதாரண கழிவு தான், ஒருவேளை பரிசீலனை செய்யப்பட்ட சுத்திகரிக்கப்பட்ட கழிவு தான், இல்லை எங்களுக்கு தெரியாமல் தான் வந்துருது அப்படின்னா அவங்க அங்கேருந்து வண்டி கொண்டு வருவாங்களா, ஜேசிபி கொண்டு வருவாங்களா, அந்த குழுக்கு இங்கே வருமா? அவ்வளோ தூரம் வந்து அவங்களே அந்த லாரி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னா இவ்வளோ காலம் அவங்க அந்த தவறை தான் செஞ்சுருக்கிறாங்கன்னு அர்த்தம். நாம் தமிழர் கட்சி அதை மிகப்பெரிய பேசு பொருளாக மாற்றி கட்டாயம் எடுத்துகிட்டு போய் ஆகணும் அப்படின்னு ஒரு நடவடிக்கை எடுத்துக்கிறாங்க. இந்த நேரத்தில் வந்து நான் அந்த நெல்லை மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சித்தலைவராக கூடிய அண்ணன் கார்த்திகேயன் அவர்களுக்கும் அந்த மாவட்டத்தோட காவல் கண்காணிப்பாளர் அண்ணன் சிலம்பரசன் அவர்களுக்கும் எங்கள் கட்சி சார்பாக நன்றி சொல்ல கடமைப்பட்டுறோம். ஏன்னா நாங்கள் ஒரு எதிர்கட்சியாக எவ்வளோதான் எங்கள் பிள்ளைங்க முயற்சி பண்ணாலும் கூட ஆட்சித்துறையில் அரசு துறையில் இருக்கவங்களும் அவங்களோட செவிகளை எங்கள் பக்கம் திருப்பினா தான் இது நடக்கும். ஏன் அவங்க இந்த நான் வாழ்த்து சொல்கிறேன் அப்படின்னா, வரலாற்றுலே இல்லாத அளவுக்கு இந்த பேசு பொருள்லாம் தாண்டி இன்னைக்கு லாரி திருப்பி போயிடுச்சு. அது வரைக்கும் தான் நமக்கு தெரியும். நேற்று இரவு பார்த்தீங்கன்னா கனிம வளத்தை ஏற்றிட்டு போன, அதாவது கன்னியாகுமரி மாவட்டத்திலேருந்து ஏற்றிட்டு போன அதிகமான ஓவர்லோடும் ஏற்றிட்டு போன 2 லாரியை சிறைப்பிடிச்சு வச்சிருக்காங்க.
நம்ம
இல்லை, அரசு காவல்துறை பிடிச்சிருக்கு. அதான் இதான் முதல் முறை களியக்காவிளை செக் போஸ்ட்டில் காவல்துறையே லோடு அதிகமாக இருக்கு டன்னு அப்படின்னு சொல்லி பிடிச்சிருச்சு ஒன்று. ரெண்டாவது, திருநெல்வேலி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா கழிவை கொண்டு வந்து போடுறதுக்கு வந்திருக்காங்க. அந்த 2 லாரியும் காவல்துறையே பிடிச்சிருச்சு. இது வரைக்கும் கட்சிகள் போராடுச்சு. இப்போ முதல் முறையாக காவல்துறையே அந்த ஓவர்லோடு டன்ல இத்தனை வரையும் பிடிச்சிருக்காங்க, மருத்துவ கழிவை கொண்டு வந்து பிடிச்சிருக்காங்க. அதனால கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் மகிழ்ச்சியாக தான் இருக்குது. அதை நம்ம போடுற ஒரு சின்ன விதை ஒரு ஆலமரமாக காத்திருக்கணும்னு சொல்லுவோம் இல்லையா? ஆளுங்கட்சியாக இருக்க திமுக செய்யலை, எதிர்கட்சியாக அதை எச்சரிக்க வேண்டிய அதிமுக செய்யலை. ஆனாலும் கூட 8% வாக்கு வாங்கின கட்சி தானே, ஒரு எம்எல்ஏ கூட இல்லை, ஒரு எம்பி கூட இல்லைன்னு நக்கல் அடிக்கிறாங்க இல்லையா? ஆனால் நாங்கள் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக, திருநெல்வேலி சட்டமன்ற உறுப்பினர் நாம் தமிழரோட ஒரு தம்பி இருந்திருந்தா என்ன செஞ்சிருப்போமோ அதை இன்னைக்கு நிகழ்த்து காட்டிருக்கோம். அதுதான் இந்த இவ்வளோ தூரம் பேசு பொருளா ஆயிருக்குன்னு நான் நம்புறேன்.
நாம் தமிழர் கட்சியின் போராட்டத்தில் மட்டும்தான் இப்படி கொண்டு போயிருக்கீங்களா? ஆனால் அரசும் இது வரைக்கும் நடவடிக்கை எதுவும் எடுத்திருக்கலாம், அதுக்கான முயற்சிகளும் எடுத்திருக்கணும்ல.
நான் அதான் சொல்ல வரேன், இது இன்னைக்கு நேரத்தில் நடந்தது கிடையாது, பல ஆண்டுகளாக நடக்குது. அதை தாண்டி நீங்கள் கேட்டதெல்லாம் குறிப்பிட்டு சொல்ல வேண்டியிருக்கு. இந்த குப்பையை கொட்டப்படுகிற போது, இந்த மருத்துவ கழிவுகளாக நாம் தமிழர் கட்சி போராடுகிற போது தமிழகத்தோட முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கேரளாவில் முதலமைச்சரை கைகுலுக்கி சந்திப்புகள் நடத்திட்டு இருந்தார். அப்படின்னா டங்ஸ்டன் கனிம சுரங்கத்துக்கு எதிராக தனி தீர்மானம் போட்டவர் தானே தீர்மானம் கொண்டு வந்தேன்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா முதலமைச்சர். ஏன் கருத்த கழிவுல கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லி கேரளா அரசை எச்சரித்து வந்திருக்கேன்னு சொல்லியிருக்கலாமே. ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கு இந்த நேரத்தில் நேற்றைய நாள் பார்த்தீங்கன்னா திமுக செயற்குழு கூட்டம் நடந்தது. அந்த செயற்குழு கூட்டத்தில் பிஜேபி எதிர்த்து பல தீர்மானங்களை போட்டிருக்காங்க, அதிமுக எதிர்த்து பல தீர்மானங்கள் போட்டாங்க, ஒரு சில திட்டங்களை எதிர்த்து தீர்மானம் போட்டிருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் அமித்ஷாவை அதிமுக ஒழுங்காக கட்டிக்கல அப்படின்னு கூட தீர்மானம் போட்டிருக்காங்க. ஏன் கனிம வளத்தை இங்கிருந்து கனிம வளங்களை கொண்டு போகக்கூடாது, மருத்துவ கழிவுகளையோ கோழி கழிவுகளையோ இங்கே கொண்டு வரக்கூடாது அப்படின்னு ஒரு தீர்மானம் செயற்குழுல போட்டுக்கலாமே, அவங்களுக்கு அக்கறை இருக்கிற பட்சத்தில். அப்படியெல்லாம் அரசு நினைச்சிருந்தா இது எப்பயோ தடுக்கப்பட வேண்டியது, நாங்களாம் போராட வேண்டிய அவசியமே இருந்தது.
இதில் இன்னொரு பக்கம் என்னன்னா, பாஜக தலைவர், தமிழ்நாட்டு பாஜக தலைவர் அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் விட்ட ஒரு அறிக்கையில தான் இன்னைக்கு கொண்டு போகிறாங்கன்னு அவங்க தரப்பில் சொல்கிறாங்க. அது எப்படின்னு அவர் வந்து என்ன சொன்னார்னா, நீங்கள் கேரளா கழிவுகளை தமிழ்நாட்டில் கொட்டினீங்கன்னா நாங்களும் இங்கேருந்து அதே லாரியில் கேரளா கழிவுகளை எடுத்துகிட்டு கேரளா நோக்கி போவோம் அப்படின்னு ஒரு அறிக்கை ஒரு நாள் முன்னிட்டு விட்டுருந்தாரு. அதுக்கப்புறம் இந்த நடவடிக்கைலாம் எடுக்கிறப்போ அப்போ நாங்கள் சொன்னதுனால தான் இந்த மாதிரி நடவடிக்கை எடுத்து தமிழக அரசு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு.
ஐயா, நான் வந்து என்ன நினைக்கிறேன்னா, ஒரு ஒரு முயற்சி தான், எல்லாரும் எதிர்கட்சிகளாக இருக்க எல்லாரும் சேர்ந்து தள்ளுறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஆனால் இதை கிளைம் பண்ணணும் எனக்கு தான் அப்படின்னு பாரதிய ஜனதா கட்சி சொல்லுச்சுன்னா வெறும் அறிக்கை மட்டும் காரியத்தை நடத்திருமா? இல்லை ஒருவேளை அந்த அறிக்கை மட்டுமே இருந்து நாம் தமிழர் ஒன்று ஒரு 13 நாளாக போராட்டமே நடத்தலாம் நீங்கள் சொல்லுது நியாயம். அவர் விட்டு அறிக்கை அவர் வேணா சொல்லிக்கலாம், இதில் எங்கள் பங்கும் இருக்குன்னு வேணா சொல்லலாமே ஒழிய இதில் என்னன்னா இன்னுமே சொல்லக்கூடாதான் அண்ணாமலை அவர்கள். ஏன் சொல்கிறேன்னா, மத்தியில் இருக்கிற ஆட்சி யார் ஆட்சி?
பாஜக.
இங்கேருந்து லாரியில் அனுப்ப வேண்டாம், அங்கேருந்து வர விடக்கூடாதுன்னு ஒரு சட்டத்தை எங்கேருந்து கொண்டு வரலாம்? ஒரே நாடு ஒரு தேர்தல் யார் சொல்கிறா? அப்போ ஒரே சட்டத்தை போட்டுக்கலாமே, ஒவ்வொரு மாநில கழிவு வேறு மாநிலத்துக்கு கொண்டு போகக்கூடாதுன்னு சட்டம் போட்டுக்கலாம். இது வந்து ஒரு அரசியலாக அவங்க பேசுகிறாங்க. அது உங்களுக்கு நான் வெளிப்படையாக சொல்ல இருந்தால் திராவிட மாடல் ஆட்சியை வச்சு சொல்ல வேண்டியிருக்கு. ஸ்டிக்கர் ஒட்டுறது உங்களுக்கு தெரியும், யாரோ ஒருத்தவங்க செய்வாங்க, ஸ்டிக்கர் ஒட்டுவாங்க. அன்னதானம் ஒருத்தவங்க வழங்குறவங்க இவன் ஸ்டிக்கர் ஒட்டுவாங்க. அந்த மாதிரி இப்போ எங்களோட வேலையில் ஸ்டிக்கர் ஒட்டுற வேலையை அண்ணாமலை செய்ய பார்க்குறாரு. நான் இது அப்படியே வெளிப்படையாக குற்றச்சாட்டு.
சரி, தவெக வெற்றிகளாக Vijay அவர்கள் இதை பற்றி இந்த நியூஸு ஒரு வாரமாகவே போய்கிட்டு இருக்கு. ஆனால் இதை பற்றி Vijay அவர்கள் ஒரு அறிக்கை கூட விடலையே. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அண்ணன் Vijay அவர்கள் இப்போ வந்து படப்பிடிப்பில் இருக்கலாம். அவரோட கவனத்திற்கு இந்த செய்தி போயிருக்குமானே தெரியலன்னு நான் நினைக்கிறேன். ஒருவேளை அப்படி போயிருந்தாலும் கூட அண்ணன் Vijay சமீபத்தில் எல்லோருக்குமான தலைவர் டாக்டர் அம்பேத்கர் அப்படிங்கிற புத்தக வெளியீட்டில் சொல்லியிருந்ததை பார்த்துருப்பீங்க. சம்பிரதாயமாக நம்ம இடத்துக்கு போகிறதோ போக்குவரத்து எடுக்கிறதோ நான் விருப்பம்னு சொல்லிப்பேன். அதனால சம்பிரதாயத்துக்கு எது குரல் கொடுத்துட்டு, ஏன்னா அவங்க கட்சி இன்னும் கீழே இறங்கி எந்த ஒரு நிகழ்ச்சி நடத்துகிற மாதிரி நான் அதாவது பொதுக்கூட்டங்களோ ஒரு ஆர்ப்பாட்டங்கள் இது வரைக்கும் வீதியில் இறங்கி நான் பார்த்ததில்ல. மண்டபங்கள்ல நிகழ்ச்சி நடக்குது. அவர் இன்னொரு ஒரு முழுமையான அரசியல் தலைவராக இன்னும் ஆகலைன்னு நினைக்கிறேன். அதனால் அவரை பற்றி பெரிய அளவில் பேச வேண்டிய அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
ஆனால் இந்த கோவை குண்டுவெடிப்பு பாஷா அவர்கள் இடையில உயிரிழந்தார். அதை பார்க்குறதுக்கு நிறையா கட்சி தலைவர் அஞ்சலி செலுத்தினாங்க. அதில் குறிப்பாக அண்ணன் seeman அவர்கள் சென்றது வந்து ஒரு பெரிய சர்ச்சையாக இருக்குது. அது வந்து நாம் தமிழ் கட்சியில் இருக்கிறவங்க நிறையா பேர் சொல்லியிருக்காங்க, இப்படி போகிறது சரியில்லை, இது தப்பு, அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. அதை பற்றி உங்களுடைய கருத்து?
இல்லை, நீங்கள் இதை எப்படி அரசியலாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு சமூகத்தில் குற்றவாளிகளாக முடிவு செய்யப்படாத சிறை கைதிகள் இருக்காங்க. தண்டனை சிறைவாசிகள்னு ஒன்று இருக்கிறாங்க. நான் கேட்குறேன், சிறையில் இருக்க ஒரு குற்றவாளி அப்படின்னு சொல்ல, நாளைக்கு நம்ம அந்த சிறையில் போய் இருக்க வேண்டிய சூழல் வந்தால் நீங்கள் நிரபராதி எப்படி போராடுவீங்க? ஒரு நிரபராதி நிரூபிக்கிறதுக்கே வாய்ப்பு கொடுக்காம 30 வருஷம் உள்ள இருந்தவங்க நிலைமை என்ன ஆகும்? அந்த அடிப்படையில் தான் நம்ம இதை பார்க்குறோம். இது நீங்கள் இஸ்லாமியர், இது கிறிஸ்தவர், இது இந்து அப்படின்னு இப்போ பிஜேபி தான் அந்த வேலையை கிளப்பி விடுறது. இது நாம் தமிழர் யாரெல்லாம் அங்கே சொல்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. அதை கிளப்பி விடுறது அவங்க தான் தம்பிகள் மேலே பழி போடுறாங்க. அப்படி பார்த்தா இந்து முஸ்லீம் பிரித்து பார்க்குற நீ தான் இந்த அரசியல் தான் மோசமானது. சனநாயக நாட்டில் உனக்கு குண்டு வச்சான்னு சொல்கிற, குண்டு வச்சதுக்கான பிடிக்கிறதுக்கான உனக்கு அதிகாரம் இருந்தது. இத்தனை வருஷம் நீ விசாரிச்சு ஏன் சரியான ஆட்களை கண்டுபிடிக்கல? ஏன் கொடுத்த தண்டனை நிறைவேற்ற முடியலை? நீ எத்தனை சிறை கைதிகள் சிறைக்குள்ளே செத்து போயிட்டாங்க தண்டனை முடியாமல், அவங்களுக்குலாம் எப்போ நீதி கொடுப்ப? அம்பேத்கர் சொல்கிறாருல, மறுக்கப்பட்ட நீதி அநீதிக்கு சமம்னு சொல்கிறார் இல்லையா? அப்போ ஒருத்தன் செத்து போனதுக்கப்புறம் அவன் நிரபராதி நிரூபிச்சு என்ன பிரயோஜனம்? அப்போ அவனோட சிறை காலமும் அவன் வாழ்வு அந்த குடும்பத்துக்கு யார் திருப்பி தர்றது? இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் நீங்கள் நினச்சி பார்த்தீங்கன்னா, கணவன் வீட்டில் இல்லை, அப்பா வீட்டில் இல்லைன்னா அந்த குடும்பம் மீள முடியலைன்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஆணோட பொருளாதாரத்தை மடக்கி அவனை சிறையில் போட்டீங்கன்னா அந்த குடும்பம் என்னவாகும்? அப்போ இது என்னன்னா, ஒரு சமூகத்தையே, இஸ்லாமிய சமூகத்தையே நீங்கள் குற்றவாளி சமூகமாக காட்ட பார்க்குறீங்களா? திரைப்படங்களை காட்டுறீங்க, தீவிரவாதிகளை காட்டுறீங்க, குண்டு வைக்கிறவங்க காட்டுறீங்க, இப்படியே தொடர்ச்சியாக காட்டுற இந்த போக்கு மாறணும். அதனால தான் நாங்கள் நினைக்கிறோம், பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கம் பின்னாடி நிற்கிறதா ஒரு அறம்னு நாம் தமிழர் கட்சி நினைக்குது. அதன் அடிப்படையில் தான் அண்ணன் seeman போய் அதில் கலந்துக்கிட்டது.
ஆனால் அது அஞ்சலி செலுத்தின இல்லை, அதில் அங்கே போயிட்டு அவர் என்னுடைய அப்பா அப்படின்னு ஒரு ப்ரெஸ் மீட்டிங்கில் கூட சொல்லியிருப்பார். அதுதான் கொஞ்சம் சர்ச்சையாக இருந்துச்சு.
இல்லை, நீங்கள் இதை இந்த அப்பாங்கிற வார்த்தைக்கெல்லாம் நீங்கள் காரணம் தேடக்கூடாது. அப்படி நான் உருதுல படித்தேன், இவர் எத்தனாவது 57வது அப்பா, 58வது அப்பா அப்படின்னா மூத்தவர்களை மதிப்பாக சொல்கிறதுல உங்களுக்கு என்ன சிக்கல் இருக்குது?
அந்த மாதிரி தொடர்ந்து
பாஷா அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துறேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒத்துக்குருவீங்களா? இல்லை இந்த கூட்டம் ஒத்துக்குமா? இப்போ அப்பான்னு சொன்னது குத்தமா, அஞ்சலி செலுத்த போனது குத்தமா?
நாளைக்கு பாரதிராஜா அப்பன் மாமான்னு சொன்னா சரின்னு சொல்லிடுவாங்களா? அது நோக்கம். இது வந்து எப்படின்னா பேசணும். நம்ம ஆகாத பொண்டாட்டி கை வட்டா குத்தம் கால் வட்டா குத்தம் மாதிரி. அவனுக்கு இந்த இஸ்லாமியர்களுக்கு அஞ்சலி செலுத்த போனது பிடிக்கல. ஒருவேளை இஸ்லாமியர்களை வாக்கு எதிர்த்து தான் இங்கே ஒரு அரசியல் நடந்துகிட்டே இருக்கு. seeman போய் அந்த வாக்கு அறுவடை பண்ணிடுவாரான்னு ஒரு பயம் வருது. அதை உடைக்கிறதுக்கு அப்பான்னு சொன்னாரு, மாமான்னு சொன்னாரு. இதெல்லாம் அரசியலா?
ஆனால் இப்போ seeman அவர்கள் தனது கட்சியில் வந்து சாதி பார்த்து தான் சீட்டு கொடுக்குறாரு, இல்லை பணம் பலம் ஆட்பலம் இந்த சாதி பார்த்து தான் சீட்டு கொடுக்குறான்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அது விமர்சனமாக இல்லை உண்மையான்னு தெரில. அது உங்ககிட்ட கேட்டால் ஒரு விளக்கம் தெரியும்னு நினைக்கிறேன். அது உண்மையா?
எப்படி சொல்ல வேண்டியிருக்கு அப்படின்னு நீங்கள் பார்த்தோன்னா, தமிழ்நாட்டில் பல சமூகங்கள் வாழுது. நாம தமிழனா ஒன்றிணையணும் அப்படி தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். இப்படி சொல்கிற நாம் தமிழர். இப்போ தம்பி நல்லவர், அண்ணன் நல்லவர், ரெண்டு பேரும் நாம் தமிழர். நான் தம்பி கீழே இருக்கேன், நீங்கள் மேலே இருக்கீங்க, இல்லை நான் மேலே இருக்கேன், நீங்கள் ஏதோ ஒன்று இருக்கீங்க. ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்து தொகுதியாக இருக்கும். ரெண்டு பேருமே அண்ணனுக்கு அறிமுகமாக இருக்கும். நீங்கள் நல்ல கலப்பணியாட்டேன், நானும் நல்லா ரெண்டு பேரும் வேட்பாளர் அறிவிச்சார். இப்போதான் ஒரு செய்தி வருது, தம்பி அண்ணனும் ஒரே சமூகத்தில் இருக்காங்க. இந்த சாதிக்கே நாம் தமிழரா நாம் சாதியா அப்படின்னு ஒரு சமூகத்தை போட்டு கேட்டால், இதுக்கு நாம் தமிழர் இதே கேள்வியை கொண்டு வந்து நாளை கேட்டீங்கன்னா நான் எங்கே போகிறது? அப்போ எல்லா சமூகத்துக்கும் பிரதிநிதித்துவம் கொடுக்க வேண்டியிருக்கு. அப்போ குறைஞ்சபட்சம் கட்சியோட தலைமையில் உட்கார்ந்து பார்க்கும்போது நீங்கள் யாரு நான் யாரு, நான் கீழே பேச விரும்பல. ஆனால் எல்லோருக்கும் பிரதிநிதித்துவ அடிப்படையில் நான் அதெல்லாம் சாதி வாரி கணக்கெடுப்பே நாம் தமிழர் கட்சி கேட்குது. உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். இப்போ சாதி இருக்குல்ல, அதை ஒழிக்கிறதான நம்மளோட வேலை. அதை ஒழிக்கிறதுக்கு முன்னாடியுமே இங்கே எல்லா சமூகங்களுக்கும் முன்னாடி ஒரு இணக்கத்தை ஏற்படுத்த வேண்டியிருக்குல்ல. இப்போ நம்ம குறை சொல்கிறோம்ல, இன்னைக்கு நாடார் சமூகம் பேசுகிற 2 3 அமைச்சர் இருக்காங்க, தேவர் சமூகம் பேசுகிற 2 அமைச்சர் இருக்காங்க, வன்னியர் சமூகம் பேசுகிற 4 அமைச்சர் இருக்காங்க. எல்லா இவங்கெல்லாம் யாருமே இல்லை, ஒரு 10,000 பேர் இருக்காங்க, அவன் 9 அமைச்சர் வச்சிருக்காங்க தெலுங்க அப்படின்னு பேசுறோம்ல, அதை எப்படி சமப்படுத்துறது? அப்ப நம்ம பிள்ளைகளுக்கான சமநிலையை எப்படி கொண்டு வர முடியும்? ஸோ பொறுப்புகள் போடும்போது இந்த நிலை தான். இது வந்து நாம் தமிழர் கட்சி மேல வைக்க ஒரு குற்றச்சாட்டு. நம்ம திமுக சாதி கேட்காம சீட்டு கொடுக்குற மாதிரியா, அதிமுக சாதி கேட்காம சீட்டு கொடுக்குற மாதிரியா, நாம் தமிழர்னு சொன்னதுனாலே நீங்க சாதி பார்க்கலாமா, மற்ற கட்சி பார்க்கறது இருக்கட்டும், நீங்க எப்படி பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்களா? நான் திருப்பி சொல்றேன், சாதி பார்க்கக்கூடாதுன்னு தான் எங்களோடது. நான் தமிழர்கள் ஒன்றிணை தான் எங்களோட. அப்படி ஒன்றிணைக்கிற போதே நான் யாரை முன்னிலைப்படுத்துறேன்னு ஒரு கேள்வி எழுதல. இந்த தமிழ் சமூகங்கள சிக்கல் என்னன்னா, எல்லாரும் ஒன்றா இருப்போம், யார் முன்னாடி இருப்போம்? நீ இருந்தா நான் ஒத்துக்க மாட்டேன், நான் இருந்தா நீ ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லி அடுத்த மொழி பேசுறோம்னு இது வரைக்கும் 50 வருஷம் ஆள வச்சுக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த பிள்ளைகிட்ட நான் ஒற்றுமை ஏற்படுத்துறதுக்கு நான் சொல்ல வேண்டியிருக்கு, இல்லப்பா எல்லாருக்கும் சமமாக கொடுக்க தயாரா இருக்கேன், நீ 10 இருக்கா உனக்கு 10, இவன் 5 இருக்கா அவனுக்கு 5 தரேன். அந்த 10 5 நான் எப்படி கண்டுபிடிக்க? என்னோட அலுவலகத்துல தான் நான் கேட்டு போறேன். என்னோட இருக்கிற அலுவலகத்தில் உட்காந்து நான் கேட்டுக்கிறேன். உங்களை மாதிரி பொதுவாக தெரியுதா, இந்த பகுதியில் இவனுக்கு, இந்த பகுதியில் இருக்கு, இந்த இங்கே யார் சாதி அதிகமாக இருக்கா, இந்த சாதிக்காரன் ஓட்டு தான் இங்கே வேணும் அப்படின்னு நான் சொல்லலையே. மேடையில் எந்த கட்சி வேட்பாளரை ஆதரித்து பேசுகிற தலைவர்கள் இவனுக்கு சாதி வச்சு ஓட்டு போட்டோன்னா உன் ஓட்டு எனக்கு தீட்டு அப்படின்னு சொல்ற ஒரு கட்சி தலைவரை பார்த்துருக்கீங்களா? அப்புறம் திருப்பி அவர் போய் சாதி பார்க்கார் சாதி பாதிக்காரன்னு அர்த்தம். இது எப்படின்னா, நாம் தமிழர் அப்படின்னு தமிழரா யாரும் ஒன்றிணைஞ்சிடக்கூடாது. seeman நாம் தமிழர் கட்சி எந்த என்ன சொல்லலாம், எப்படியெல்லாம் சொன்னால் அதை மட்டுப்படுத்த முடியும் அப்படிங்கிற ஒரு யுக்தி. அவர் சாதி பார்க்க ஆரம்பிப்பாங்க, அப்புறம் அவர் பணம் பார்க்க ஆரம்பிப்பாங்க, அவர் சாதியை பார்க்கலன்னு அடுத்து கிளப்பி விடுவாங்க. ஒரே சாதிக்கே கொடுக்க ஆரம்பிங்க, நீ சாதி பார்க்காம கொடுத்துட்டா ஒரு சாதிக்காக கொடுக்க ஆரம்பிப்பாங்க. ஒரு 5 பேர் அறிவிச்சிட்டீங்க, 5 பேர் 4 சாதி, ஒரு 3 சாதி 2 இருந்துச்சுன்னா அந்த சாதிக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்க ஆரா சீமான்பாங்க. அப்பெல்லாம் உங்களுக்கு யார் சாதி சொல்லி கொடுத்தா?
இது என் கட்சி பிரச்சனை. என் கட்சியில் இருக்க நிர்வாகி யாரைக்கா சொல்கிறாங்க வெளியே வந்து அவர் சாதி வந்து சீட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்களா? இல்லையே. அங்கே என்ன தேவைப்படுது யாரு கூட மொத்தமாக 50 சீட்டு, 234 சீட்டு இருக்குது, 40 MP இருக்குது, தமிழ் சமூகங்கள் இத்தனை பேர் இருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் ஒடுக்கப்பட்ட சமூகம்னு பேசிக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் தாண்டி ஒடுக்கப்பட்ட சமூகமாக ஒடுக்கப்பட்டது இல்லாமல் அரசியலில் ஒடுக்கப்பட்ட சமூகம் நிறையா இருக்குது. ஒரு நாவிதர்லேருந்து, வண்ணார்லேருந்து, மருத்துவர்லேருந்து, குயவர்லேருந்து, செட்டியார்லேருந்து, பிள்ளைமாரி இப்படி நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கணும்னு பேசுகிற ஒரே கட்சி தலைவர் அண்ணன் seeman மட்டும்தான். இது பேசினா சாதி தானே? அவங்க ஒடுக்கப்பட்டிருக்காங்க, அவங்க அரசியல் ஒரு அனாதைகளாக இருக்காங்க, அவங்களுக்கு அங்கீகாரமே இல்லை அப்படிங்கிறத எப்படி சொல்கிறது? உடனே ஜாதி பேரை சொல்கிறாரு அப்படின்னு சொன்னால் என்ன பண்ண முடியாது? எல்லோரும் சமநிலை அப்படின்னா இங்கே இருக்கணும், முதல்ல இங்கே கொண்டு வரணும், இங்கே இருக்கணும், இங்கே கூட்டு போகணும். இவனை ரெண்டு பேரும் நான் கூப்பிடணும்ல. இப்படி கூட்டு போகிறதுக்கே ஒரு அரசியல் சாதி அரசியல் பேசி தானே ஆகணும். இதுக்கு நான் சாதி பார்க்குறேன்னு சொன்னீங்கன்னா உங்களை மாதிரி கேவலமான சாதியெல்லாம் நாங்கள் பார்க்கல. எல்லாரும் சமப்படுத்துறது நான் பார்க்குறேன், அவ்வளோதான் வித்தியாசம்.
அட என்னங்க இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.